எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். இன்றைக்கி டே ஃபோரோட ஸ்டடி பிளான் தான். தமிழும் மேக்ஸும் டெஸ்ட்டு மட்டும்தான் போடலான் இருக்கேன். நான் ஜிஎஸ் இப்போதைக்கு எதுவும் பிளான் பண்ணலை. டெஸ்ட்டு மட்டும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஜிஎஸ் படிக்கலாம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவுமே நான் சண்டே வந்து டெஸ்ட்டு மட்டும்தான் போடுவேன், நான் எதுவுமே படிக்க மாட்டேன். இன்றைக்கி எப்படின்றது எனக்கு தெரியல. சரி, என்னோடய டெஸ்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய லேப்டாப்பும் ரெடியாக இருக்குது. நான் டெஸ்ட்டு எப்பயுமே ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் போட்டு பார்ப்பேன். என்னோட என்கிட்ட ஒரிஜினல் ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜெராக்ஸ் காப்பியில் தான் நான் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவேன். நீங்களும் ஜெராக்ஸ் காப்பியை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு அந்த ஓஎம்ஆர் ஷீட் அப்படின்ற அந்த ஃபியரே இருக்காது. அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு பென் யூஸ் பண்ணுறது அப்படின்னாக்கா அதே தான் எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணுவேன். நான் வேறு எந்த பெண்ணையும் யூஸ் பண்ண மாட்டேன். மார்னிங் என்னால் சீக்கிரம் எழ முடியல, ஒரு செவன் ஆகிடுச்சு. அதனால் என்னால் ரிவிஷன் எதுவுமே கொடுக்க முடியல. சரி, சமைச்சிட்டு அப்படியே படிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் சமைச்சிட்டு அப்படியே நைன்த் ஸ்டாண்டர்டோட ரிவிஷன்ஸ் அப்படியே பார்த்துட்ருக்கேன். அரௌண்ட் ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு சமைச்சு முடிக்கிறதுக்கே. அதனால் அப்படியே நைன்த் ஸ்டாண்டர்டும் படித்து முடித்த மாதிரி ரிவிஷன் கொடுத்த மாதிரி எனக்கு ஆகிடுச்சு. நான் சமைச்சு முடித்ததுமே டெஸ்ட்டு நான் போட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். நீங்களும் நிறைய டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், ஓகேங்களா? உங்களோட உங்களோட ஸ்டடி பிளான் வந்து உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஓகேங்களா? உங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டடி பிளானை நீங்கள் போடாதீங்க. உங்களுக்கு எது கான்ஃபிடென்ட் தருமோ அந்த மாதிரியான ஸ்டடி பிளானை போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப கம்மியான டேஸ் தான் இருக்குது. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைன்த்து ஸ்டாண்டர்டில் என்கிட்ட இருக்கிற புக்ஸில் சிக்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது, ஓகேவா? அந்த சிக்ஸ் கொஷின் பேப்பரை நான் டிவைட் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரை எழுதிட்டுருக்கேன். ஏன்னா டுவெல் ஃபார்ட்டி ஆகிடுச்சு இல்லையா, பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக. ஸோ இன்றைக்கி ஒரு இப்போ நான் ஒரு டெஸ்ட் மட்டும்தான் போடுற போகிறேன். அது முடிச்சதும் அப்படியே நான் ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன் மேக்ஸு. அந்த மேக்ஸ் தான் இப்போ போட்டு பார்த்துட்ருக்கேன் ஏபி அண்ட் ஜிபியில். ஏபி அண்ட் ஜிபி வந்து ரொம்ப கொஞ்சம் கான்ஃப் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமான ஒரு டாபிக் மாதிரி தெரியும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி சம்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா எந்த சப்ஜெக்ட்டுமே எந்த மேக்ஸும் வந்து நமக்கு கஷ்டமாக தெரியாது, ஓகேவா? நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மேக்ஸ் தான் நம்மளுடைய மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணும், ஓகேங்களா? நீங்கள் மேக்ஸ் நிறைய போட்டு பாருங்கள். சரி, என்னோடய டெஸ்ட்டை முடிச்சுட்டேன் நான். தமிழில் வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி செவனும் மேக்ஸில் ஃபுல் மார்க்கும் எடுத்திருக்கேன். த்ரீ ஃபார்ட்டி எயிட் ஆகிடுச்சு. ஏன்னா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்றதுக்கு டைம் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து செகண்ட் கொஷின் பேப்பரும் தேர்ட் கொஷின் பேப்பரும் போட்டு பார்க்கலான்ட்டு இருக்கேன். அதையும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னாக்கா த்ரீ கொஷின் முடித்த மாதிரி இருக்கும். இதில் எவ்வளோ மார்க் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செகண்ட் டெஸ்ட்டு தேர்ட் டெஸ்ட்டு ரெண்டுமே சேர்த்து போட்டிருக்கேன். டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் நைன்ட்டி செவன் தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. த்ரீ மார்க் எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது அரௌண்ட் ஒரு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படி போடலான்னு இருக்கேன். சரி, தெரியல எனக்கு என்ன அப்படின்ட்டுன்னு. ஓகே, ஃபைவ் ஃபார்ட்டி செவன் ஆகிடுச்சு.
மேலே தான் உட்காந்துருக்கேன். என்னோடய பசங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. நானும் அப்படியே டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டே இருக்கேன். என்னோடய பசங்களும் என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இன்றைக்கி எனக்கு முடியல, நிறைய ஒர்க் இருக்கிற மாதிரி இருந்தது. டெஸ்ட்டும் நிறையா போட்டு பார்க்குற மாதிரி இருந்ததுனால என்னால் முடியல. என்னோடய ஹஸ்பண்ட் தான் பார்த்துட்ருக்காரு. அவங்களோட சேர்ந்து நானும் அப்படியே அவங்க பசங்களை பார்த்த மாதிரியும் ஆச்சு, நானும் டெஸ்ட்டு போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு அப்படின்ட்டு மேலே டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்ருக்கேன். டெஸ்ட்டையும் முடிச்சுட்டேன். டூ ஹண்ட்ரடுக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் எடுத்தேன். அந்த ஃபைவ் மார்க்ஸ் எப்படி மிஸ் ஆச்சு அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நல்லா தான் பார்த்தேன், பட் ஃபைவ் மார்க்ஸ் எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு நைட் ஆகிடுச்சு. இப்போது என்னால் படிக்க முடியுமா அப்படின்ட்டுன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பே ஒரு மாதிரியாக இருக்குது. சரி என்ன பண்ண, அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தா நம்மளால் முடியாது இல்லையா? ஸோ அப்படியே கொஞ்சம் அந்த பாலிட்டி சைடில் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா பாலிட்டியில் வந்து ரொம்ப நாள் ஆச்சு படித்த மாதிரி எனக்கு இருக்குது. அரௌண்ட் ஒரு one one and half months ஆகிடுச்சு அப்படின்ட்டு நினைக்கிறேன். சும்மா ஜஸ்ட் அப்படியே எடுத்து வச்சு ரிவிஷன்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்திய அரசியல் அமைப்பும் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை படிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்களும் உங்களுடைய ஸ்டடி பிளான் படி படி.